தற்போதைய செய்தி, அரபிக்கடலில் நாளை மறுநாள் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்டறியலாம். வணக்கம் மணிவன், விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கான ஒரு சாதகமான சூழல் நிலவி கொண்டிருக்கக்கூடிய நிலையில்தான் வரும் 9ஆம் தேதி அரபிக்கடல்ல ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு மற்றும் மத்திய கிழக்கு அரபிக்கடல்ல இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்றும் இது தொடர்ந்து வடமேற்கு நோக்கி நகர வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தென்மேற்கு பருவமழை இந்தியாவின் மேற்பகுதியிலிருந்து விலகி சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில படிப்படியாக தென்னிந்திய மாநிலங்களிலிருந்தும் அது விலகத் தொடங்க இருக்கிறது. இந்த நிலையில்தான் தென்மேற்கு பருவமழையின் கடைசி நிகழ்வாக தற்பொழுது இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது பார்க்கப்படுகிறது. இதன் தாக்கத்துல பாத்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள், தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களை வரும் நாட்கள்ல ஒரு நல்ல மழை பொழிவுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய தினமே நீலகிரி, கோவை, ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களை கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில்தான் தென்மேற்கு பருவமழையின் கடைசி சுற்று அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது வரும் 9ஆம் தேதி உருவாக இருக்கிறது.
உங்களுடைய அண்மை விவரங்களுக்கு நன்றி மணிவண்ணன்.